ஏக்கோ, உங்க மடியில படுத்து கிடக்குது எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? அப்படியே பஞ்சு மெத்தையில படுத்திருக்க மாதிரியே இருக்குக்கா.
ஏன் மட்டி சொல்ல மாட்ட? அப்பல இருந்து கால் வலிக்குன்னு கத்திக்கிட்டு இருக்கு, எந்திக்க மாட்டேக்க. சொகுசா படுத்துக்க உனக்கு பஞ்சு மெத்தையில படுக்க மாதிரி தான் இருக்கும். ஏக்கா, நானும் உங்க மடியில வந்து கொஞ்சம் படுத்துக்கிறட்டுமா? ஏன் மட்டி நீ மட்டும் வந்து படுக்க? உன் பிள்ளை குட்டி எல்லாத்தையும் கூட்டு வா, எல்லாரும் குடும்பத்தோட படுத்துக்கோங்க. என்னக்கா இப்படி சொல்லுதீங்க? காமினி மட்டும் உங்க மடியில எவ்வளவு நேரம் படுத்திருக்கா? நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேனே. ஏட்டி, எந்திரிச்சு ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு. நீ படுக்கிறத பார்த்து இப்போ அவளும் வந்து படுக்க போறாமுங்கிறா. ஏற்கனவே என் கால் தூங்கி போச்சு, எந்திக்க மாட்டுக்கு. ஏக்கா, உங்க காலை தூங்கி போச்சோ? நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? வேண்டாம் தாய்களா, உங்களை கையெடுத்து கும்பிடுதேன். நீங்க ஒரு ஐடியாவும் சொல்ல வேண்டாம். என்னைய ஆளை விடுங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
என்னக்கோ இப்படி சொல்லுதீங்க? அந்த அக்கா தான் என்ன ஐடியா சொல்லுதாங்கன்னு கேட்போமே.
ஆமாக்கா, நான் இப்போ சொல்ற ஐடியாவை நீங்க கேட்டீங்கன்னா அசந்து போயிருவீங்க.
நாலு முடி, நீங்க சொல்லுங்க. ஏக்கா, ஏன் சும்மா விளையாட்டுக்கு சொன்னதுக்கு எதுக்கு இப்படி முறைக்கீங்க? சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க, என்ன ஐடியான்னு சொல்லுங்கக்கா. முறைக்காதீங்கக்கா.
ஏக்கா, உங்க கால் தூங்கிடுச்சு, எந்திக்க மாட்டேங்குதானக்கா? அதுக்கு தான்க்கா ஒரு ஐடியா சொல்லலாம்னு இருக்கேன். என்ன ஐடியா தெரியுமாக்கா? ஒரு பெரிய உருட்டுக்கட்டை எட்டு வந்ததுதான்க்கா. அதை வச்சு ஒரு போட்டு காலில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கால் அப்படியே துள்ளி குதிச்சு எஞ்சிரும்க்கா. ஏன் இவளுக்கு ஏன் இப்படி பேதி எடுக்க காலங்காத்தாலையே? ஏன்க்கா எவ்வளோ நல்ல ஐடியா சொல்லியிருக்கீங்க, பாராட்டாம எல்லாரும் முறைச்சிட்டு இருக்கீங்களே, எதுக்கு?
நாலு முடி.
ஏன் சின்ன பொண்ணு இப்ப சங்கீதாவை எட்டி மிதிச்ச?
பாருங்கக்கோ, வேற என்ன ஐடியா சொல்லுதம்ட்டு உருட்டுக்கட்டை எடுத்து காலில் அடிப்பாளாம்லா.
காமினி, சூப்பர் சூப்பர் சூப்பர். போதுமா கோய், நீங்க முறைக்க முறையிலே தெரிஞ்சு போச்சு. நான் அமைதியாயிக்கிறேன். எந்திரி சின்ன பொண்ணு, அந்த பிள்ளைய போட்டு அப்படியே ஏத்தி தள்ளிட்ட. போய் பார்த்து தூக்கிட்டு வருவோம் வா.
அதெல்லாம் தேவையில்லக்கா, அங்கே வாருங்க நடந்து வரத.
என்ன காமினி நீ இப்படி அடிச்சு போட்டிருக்க?
ஏக்கோ, நான் மிதிக்க தானே செஞ்சேன், பின்ன எப்படி இவ்வளோ அடி விழுந்துச்சு?
ஏய், மிதிச்சதும் இல்லாம கேள்வியா கேட்குற கேள்வி. நீ மிதிச்ச மிதியில வாங்கி கல்லுலேயே விழுந்துட்டவளே, குறுக்கெலும்பெல்லாம் ஒடிச்சு போச்சு. வாமு, வந்து மெதுவா உட்காரு. வேண்டாம்க்கா, நான் வீட்டுக்கு போறேன். இப்பவே குறுக்கெலும்பு உடச்சு புட்டா. இன்னுக்கு மேலே இருந்தோம்னா இனிய மேலே அனுப்பி வச்சிருவாக்கா.
நாலு முடி, நான் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் அடிக்கலைண்ணே. போய் அங்கிட்டு போய் விழுந்துட்டு பக்கத்தில் உள்ள கடையில் போய் பேண்டேஜ் வாங்கி ஒட்டிக்கிட்டு ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆக்ட் பண்ணிட்டு.
ஆமா காமினி, நீ அதை கவனிச்சியா? பாரு, கன்னத்துல பேண்டேஜ் எல்லாம் ஒட்டி இருக்கு. விழுந்த விழுப்புல பேண்டேஜ் வந்து தன்னால ஒட்டிக்கிருச்சோ. சும்மா இருங்க பிள்ளைகளா, அவளே காயத்துல இருக்கா, நீங்க வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன டி? என்ன நாலு முடிய பார்த்ததுலேருந்து சாக்காய் நிற்கல, எதுக்கு? அது நல்லா தான் இருக்கு, சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படியா டி? நான் கூட ஒரு நிமிஷத்துல பயந்துட்டேன், அவளுக்கு எதுவும் ஆயிடுச்சோன்னு. நாலு முடி வெரி ஸ்ட்ராங் பாடி, ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது, எப்பொழுதும் ஸ்ட்ராங் ஆனதே.